காலையில் எழுந்ததுமே இன்னைக்கு என்னடா office போகணுமே அப்படின்னு தோணுதா? தினசரி இப்படி தோணுதா? ஏன் தான் அந்த வேலைக்கு போகிறோமோ அப்படின்னு தோணுதா? ரொம்ப கடுப்பாக இருக்கா? Office போகிறதுக்கே உங்களுக்கு ரொம்ப வெறுப்பாக இருக்கா? ஒன்று பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். இந்த ஜாப், இப்போ நான் போய்கிட்டு இருக்கிற இந்த ஜாப் தான் என்னை வந்து வாழ்க்கையோட அடுத்தடுத்த கட்டங்களுக்கு கொண்டு போக போகுது அப்படின்னு நீங்கள் நினைங்க. இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த ஜாப், இதில் நான் கற்றுக்கக்கூடிய விஷயங்கள், இதில் நான் வந்து எவ்வளோ பொறுப்போடு நான் செயல்படுறேன், எவ்வளோ ஆஸ்பிரேஷனோட இதில் நான் ஒர்க் பண்ணுறேன், எவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக இதில் நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்றது தான் என்னை வந்து அடுத்தடுத்த தளங்களுக்கு கொண்டு போக போகுது அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இல்லை எனக்கு இந்த ஜாப் சுத்தமாகவே பிடிக்கல, எனக்கு செட் ஆகலை, சும்மா ஒரு ஏர்னிங்காக நான் போகிறேன், என்னோடய ட்ரீம் ஜாப் வந்து வேறு, அந்த ஜாப்னு எனக்கு கிடைக்கல, அது வரைக்கும் நான் சும்மா இதில் போகிறேன் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் இந்த வேலைக்கு போங்க. பட் இன்றைக்கி போயிட்டு வந்து சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே வீட்டுக்கு வந்ததுமே நம்முடைய ட்ரீம் ஜாப் தேடுறதுக்கான வேலையை முழு மூச்சோட ஆரம்பிக்கணும். வெப்சைட்டில் போய் தேடுறது, கன்சல்டன்ஸ் அட்ரஸ்லாம் எடுக்கிறது, அந்தந்த இண்டஸ்ட்ரீஸ் எங்கெங்கே இருக்குது அங்கெல்லாம் வந்து நேரில் போகிறதுக்கு இந்த வீக்கில் இல்லை நெக்ஸ்ட் வீக்கில் ஏதாவது நான் லீவ் போட்டுட்டு அன்றைக்கி ஃபுல் டே வந்து இது தொடர்பான வேலையை தான் பார்க்க போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. இப்படி வந்து உங்களுக்குள்ள நீங்களே ஒரு கரண்ட் ஜாப் பற்றியோ இல்லை நீங்கள் போய் உட்கார வேண்டிய வேற ஒரு ஜாப் பற்றியோ ஒரு ட்ரீம் ஜாப் பற்றியோ ஒரு பாசிட்டிவ் நோட் உங்கள் மைண்டில் நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா இன்றைக்கி வந்து சரி ஓகே டைம் ஆயிடுச்சு, நம்ம உடனே office கிளம்பணும், இன்றைக்கி பார்ப்போம், சாயங்காலம் வந்துட்டு நம்ம அந்த ஒர்க்கை வந்து கண்டினியூ பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ இப்போ உங்கள் மைண்டுக்கு நீங்கள் கொடுத்துக்கிற சில சஜஷன்ஸ், சில ஆர்டர்ஸ், இதுதான் உங்களை அன்றன்றைய தினத்தை வந்து நகர்த்துது. அப்போ வந்து உங்கள் மைண்டுக்கு நீங்கள் கொடுக்குற ஆர்டர் அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ காலையில் எழுந்ததுமே சோர்வாக இருக்குன்னா, தினசரி அப்படி இருக்குன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஜாபில் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லைன்றது நல்லா தெரியுது. ஸோ அப்போ நம்ம வந்து அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்றத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஷெட்யூலை எடுத்து வச்சுட்டு சரி இன்றைக்கி நம்ம இப்போ கிளம்பி ஆகணும்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து நம்ம வேலைக்கு இந்த ஆஃபீஸ்க்கு கிளம்பணும். அங்கே போயிட்டு அந்த ஒர்க்கை நம்ம சின்சியராக நம்ம அன்னைக்கு இருக்கிற டே டு டே ஃபங்க்ஷன்ஸை நம்ம வந்து கண்டினியூ பண்ணணும். அப்போ இப்படி தான் நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து நகர்த்திக்கிட்டே போகணும். எதை நோக்கி? நம்முடைய நம்முடைய அப்ஜெக்டிவை நோக்கி, நம்முடைய டார்கெட்டை நோக்கி நம்ம நகர்த்திக்கிட்டே போகணும். நிறைய பேர் நம்ம பார்க்குறோம், ஜாப் விட்டுட்டு இப்போ பிடிக்கலையா பட்டு நின்றுறது, அப்படியே அப்ரப்டாக நின்றுறது. இவ்வளோ நாள் ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் அது ஒரு மாதமாவது இந்த வேலைக்கு போனோமே, பெட்ரோல் போட்டு போனோமே, இல்லை பஸ்ஸில் போனோமே, இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோமே, போயிட்டு வரக்கூட இவ்வளோ டிரான்ஸ்போர்ட்டுக்கு இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோமே அப்படின்ற உணர்வு கூட இல்லாமல் அந்த சேலரியை கூட வாங்காமல் நிற்கிற பல பேரை நம்ம சந்திக்கிறோம். இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு அணுகுமுறை. இது நம்ம ப்ரொஃபைலை வந்து இன்னும் இன்னும் வீக்காகத்தான் செய்யும். ஸோ அப்படிலாம் இல்லாமல் நம்ம ப்ரொஃபைல் வந்து கரெக்டாக வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிக்கிட்டே இருக்கணும். At the same same time நமக்கு ஒரு லேர்னிங் இருக்கணும், நமக்கு ஒரு ஏர்னிங் இருக்கணும். பட் அடுத்தடுத்த ஆஸ்பிரேஷனை நோக்கி நம்ம லைஃப்பில் கரியரில் மூவ் ஆகிட்டே இருக்கணும். ஸோ இந்த பிளானிங் வந்து உங்கள் மைண்டில் வந்து ஒரு கரியர் மேப் வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். இந்த மேப்பில் வந்து நீங்கள் இப்போ எங்கே நிற்கிறீங்க, எங்கே போகணும், போகிறதுக்கான மீடியம் என்னது, ரூட் என்னது அப்படின்றத பிளான் பண்ணிக்கிட்டே போகணும். தினசரி இந்த பிளானிங் வந்து உங்கள் கேரியர் மேப் வந்து உங்கள் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்கள் இருக்கிற ஜாபை நீங்கள் வந்து எஃபெக்டிவாக செய்ய முடியும். உங்களுக்கு உங்கள் எந்த ஜாபில் நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த பொசிஷனுக்கு நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்களோ, அதை நோக்கி நீங்கள் பீடு நடையிட்டு நீங்கள் வந்து சீக்கிரமாக போக முடியும். ஸோ இந்த பிளானிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டெய்லி வந்து நீங்கள் ஃப்ரஸ்ட்ரேஷனோட இந்த ஜாபில் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறது வந்து சரியான விஷயம் கிடையாது. அதுக்காக விட்டுட்டு அப்ரப்டாக நிற்கிறது அப்படி நான் சொல்லலை. இந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் இல்லாமல் ஒர்க் பண்ணணும்னு சொல்கிறேன். Carry your attitude to your work அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஆஃபீஸ்க்கு போகும்போது உங்களோட ரைட் ஆட்டிடியூட், ஓகே நீங்கள் போயிட்டு நான் அந்த வேலையெல்லாம் முடிக்கணும் அப்படின்ற ஒரு ரைட் ஆட்டிடியூடை உங்களோட வந்து கேரி பண்ணிக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது உங்களால் வந்து ஒரு கனப்பொழுதில் பண்ண முடியும். நம்ம மைண்டில் ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துக்கிட்டே இருக்குன்னா அதில் எதுக்கு போகணும் அந்த வேலைக்கு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கும்போது, சரி அப்போ நம்ம ஏர்னிங்க்கு என்ன பண்ணுறது, அப்போ இதையும் விட்டு நம்ம வீட்டில் உட்காந்தா நமக்கு யார் ஏர்னிங் எப்படி கிடைக்கும், எப்படி அட்லீஸ்ட் இங்கே நம்ம கற்றுக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு கிடைக்காது கிடைக்காது அப்படின்ற அந்த ப்ராக்டிக்கல் ரியாலிட்டியும் நீங்கள் உங்களோட மைண்டு வந்து அதை வந்து ரியலைஸ் பண்ணணும். ஸோ எப்படிலாம் நீங்கள் ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ணும்போது உங்களுடைய அடுத்தடுத்த மூமெண்ட் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். நாளைக்கு இல்லைனாலும் அதுக்கு அடுத்த நாளோ, ஒரு வருஷம் கழிச்சோ, ரெண்டு வருஷம் கழிச்சோ, அஞ்சு வருஷம் கழிச்சோ கூட உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஜஸ்டிஸ், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கரியர் ஜஸ்டிஸ், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய right job, right position, right package, right perks எல்லாமே, ரைட் ரெக்கக்னிஷன் எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். அது இப்போ நீங்கள் இருக்கிற கம்பெனிலேயோ இல்லை வேற ஒரு கம்பெனிலேயோ எப்படி வேணா இருக்கலாம். பட் இதுக்கான முயற்சிகளை நம்ம தொடர்ந்து மேற்கொண்டுகிட்டே இருக்கணும். ஃப்ரஸ்ட்ரேஷனோட ஒர்க் பண்ணாமல் இன்ட்ரெஸ்டோட ஒர்க் பண்ண நம்ம ஆரம்பி ஆரம்பிக்கணும். அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்லேருந்து இன்ட்ரெஸ்ட்டுக்கு வரக்கூடிய அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு ஏதாவது ஒரு டூல் அந்த இடத்துல நீங்கள் போடும்போது அது கண்டிப்பாக வந்து அந்த இன்ட்ரெஸ்ட்டாக வந்து மாறிடும். அதுக்காக தான் நான் சொன்னேன், உங்களுக்கு இந்த சரி இதே கம்பெனியில் நான் அந்த பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அப்போ அந்த பொசிஷனில் இருக்கிறவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் தேடுங்க. அந்த பொசிஷனில் இருக்கிறவங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுங்க. அந்த பொசிஷனில் வெளியில் இருக்கிறவங்க வேறு இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க கூட இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கூட இன்ட்ராக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு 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 ரோல் மாடல் எடுத்துக்கோங்க. அது தொடர்பாக நீங்கள் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அந்த ஸ்பைஸ் மாதிரி உங்களோட கரியரில் ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது டே டு டே ஃபங்க்ஷனில் உங்களுக்கு வந்து ஃப்ரஸ்ட்ரேஷன் இல்லாமல் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட், ஓகே நம்ம போக வேண்டிய இடம் இது, இன்னைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், பட் நாளைக்கு நமக்கு கண்டிப்பாக இந்த ரெக்கக்னிஷன் கிடைக்கும், அதை நோக்கி நம்ம மூவ் பண்ணணும் அப்படின்ட்டு இன்னைய ஒர்க்கை நீங்கள் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனோட செய்ய ஆரம்பிப்பீங்க. All the best.